எங்கள் சிவகாசியில் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழையை பார்த்து பயந்துக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ வெயிலை பார்த்து க பயந்து உட்கார்ற காலமாகி போச்சு. அடிக்கிற வெயிலுக்கு எங்கிட்டு எந்திரிச்சு போகிறதுனே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் இன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார், சார் வெயில் ஓவராக இருக்குது, வீட்டுக்கு ஏசி வாங்கலான்னு பார்த்தா காசு இல்லை, இஎம்ஐயில் போடலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்களேன் சார், வெயில் வெப்பம் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் சொன்னேன், இல்லை சார் எந்தளவு வெப்பம் இருக்குது உங்கள் வீட்டில், ரொம்ப வெக்கம் இருக்கிற மாதிரி இருக்கா எப்படி அப்படின்னு நம்ம கேட்கும்போது, எனக்கு சொல்ல தெரியல சார், நீங்கள் வேணால் வந்து பாருங்கன்னு சொன்னார். வீட்டுக்கு போய் பார்த்தா அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய வெக்கம் தெரியல. சரி, அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க மிடில் கிளாஸ்லாம் ஏசி வாங்கலாமான்னு கேட்டால் காசு இருக்காது, பணம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்கும்போது, ஏழைகளின் ஏசி அப்படின்னு நான் எதை சொல்லுவேன்னா கூலிங் paint டை தான் சொல்லுவேன். அதுதான் உண்மைக்கே ஏழைகளுக்கான ஏசி. கூலிங் paint வந்து ஏசி அளவுக்கு வீட்டுக்குள்ளே குளிர்ச்சியை கொடுக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் கூலிங் paint அடிக்காமல் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே இருக்க வெப்பத்தை விட அதை அடித்த பிறகு வீட்டுக்குள்ளே இருக்க வெப்பம் வந்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கூலிங்னஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு ஏசி இருந்த உணர்வு உங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்கும். சரி, இந்த கூலிங் paint வந்து எப்படி சார் அடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து மொட்டை மாடியை நல்லா சுத்தம் பண்ணிடணும். ஏன்னா பாசம் இருக்கவே கூடாது. அந்த கல்லுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசக்கரை ஒட்டி ஒட்டி இருந்துச்சுன்னா இது நிற்காது. நல்லா அந்த பாசக்கரையை பூரா கொச்சக்கயிறோ இல்லை ரஃபிங் மிஷினோ வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்கணும். நல்லா தேய்ச்சிட்டு மேலே ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி விட்டு அலசி விடணும். அந்த மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு தண்ணீர் கூட இருக்கவே இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு ப்ரைமர்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி ஒரு கோட்டை அடிச்சுட்டு அதுக்கு பிறகு கூலிங் பெயிண்ட்டுன்னு இருக்குது, அதை வாங்கி மேலே ஒரு ரெண்டு கோட்டு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, அது முதல்ல ஒரு கோட்டு அடிச்சுட்டு அடுத்து ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சு தான் ரெண்டாவது கோட்டு அடிக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வீட்டோட வெப்பம் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு டிகிரி இருபது பதினாறு டிகிரி பதினஞ்சு டு இருபதுக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், வெப்பநிலை வீட்டுக்குள்ளே கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. இப்படி சொன்னோன்னா நிறைய பேர் கிளம்பி வந்துடுவீங்க, சார் அப்போ எனக்கு ஏதாவது ஒரு பிராண்டை சூஸ் பண்ணி கொடுங்க சார், எந்த பிராண்ட் வாங்கி அடித்தா நல்லது அப்படின்னு. நண்பா, நம்ம எந்த பிராண்டையுமே ப்ரொமோட் பண்ணுறதில்ல நண்பா, ஏழைகளுக்கு என்ன மேட்ரோ அதை தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். சரி, அதுலேயும் அந்த மாதிரி பொருள் வாங்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் மூணு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய அந்த கூலிங் பெயிண்டில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு குறையாமல் செராமிக்கு லிக்யூட் இருக்கான்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா கூலிங் பெயிண்ட்டுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, அது வந்து waterproof ஆல்ரெடி உள்ளே கலந்துருக்கா அந்த இதில் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நண்பர்கள் என்ன, மூ மேலே வந்து மூணு கோட்டு நாலு கோட்டுன்னு அடிக்கிற அளவு மாதிரியெல்லாம் ஆளுகள்லாம் இருக்காங்க. ரொம்ப கூலிங்கை கண்ட்ரோல் பண்ணணும், அப்படிலாம் பண்ணக்கூடாது. ரெண்டு கோட்டு தான். அதுக்கு மேலே அடிச்சிங்கன்னா அது ரொம்ப என்ன சொல்கிறது, சைனிங் ஆகி வழி விடுகிற தன்மைக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். அதனால் ரெண்டு கோட்டோட நிப்பாட்டிக்கோங்க. சரி சார், இந்த மாதிரி மெத்து மாடி இருக்க வீட்டுக்கு மட்டும்தான் waterproof அடிக்கணுமா, ஓட்டு வீட்டுக்கு அடிச்சுக்கலாமான்னு இன்னொருத்தர் கேட்கட்டார். ஓட்டு வீட்டுக்கெல்லாம் அடிக்க முடியாது நண்பா. முழுக்க முழுக்க இது வந்து காங்கிரீட்டு போட்ட மேலே உள்ள வீடுகளுக்கு மட்டும் அடிக்கிறதுக்கு தான் சூட்டபிள். ஏன்னா காங்கிரீட்டோட திக்னஸ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த கூலிங் paint அடிக்கும்போது அந்த வெப்பத்தை அதால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓடுலெல்லாம் அடிக்க முடியாது நண்பா. ஆஸ்பெட்டாஸ் சீட்லாம் அரை இன்ச்சு கூட இருக்காது திக்னஸ்ஸு. அதில் இதை அடித்து வேல்யூவான்னு கேட்டால் அதுவும் கிடையவே கிடையாது. சரி சார், இந்த கூலிங் paint அடிக்கிறதுனால ரொம்ப காசு மிச்சமாயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மிச்சம். ஏன்னா கூலிங் paint பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு வந்து ஆவரேஜாக ஒரு தொண்ணூறு சதுரடி வரைக்கும் கவர் பண்ண முடியும் அந்த ஒரு லிட்டரை வச்சு. அப்போ நம்ம பில்டிங் எத்தனை சதுரடி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு என்ன லிட்டர் கணக்கு வருதுன்னு பார்த்துக்கணும். அதுபோக லேபர் காஸ்ட்டு தான். ஒரு ஏசி வாங்கி நீங்கள் அசம்பிள் பண்ணி மாட்டுறது ஒரு நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாக்குள்ளே வருது அப்படின்னா இந்த காஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்குள்ளேயே முடிகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டை வெப்பத்துலேருந்து பாதுகாக்கலாம். ஏசி எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்களோ நண்பா, காசு இல்லைன்னா கூலிங் பெயிண்டை பயன்படுத்தி ஏசி மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கிக்கிட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். அதையும் தாண்டி நண்பா, நேச்சரை வச்சு ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்கள் engineer. இனிமே வீடு குளுமையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடு கட்டும் போதே வீடோட அவுட்ரு வால்லேருந்து ஒரு பத்தடி பதினாறு அடி தள்ளி வீட்டை சுற்றி நிறையா மரக்கன்றுகள் நட்டு வைங்க நண்பா. உங்களுக்கு தான் கூலிங் paint அடிக்கலாம். மரமெல்லாம் பெருசாக வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தலைமுறை தத்துவத்துக்கு அந்த வீட்டில் கூலிங் paint அடிக்க வேண்டியதில்லை. வீடை சுற்றி மரங்கள் ரொம்ப பெரிய சைஸில் இருக்கிறதுனால வீடு வந்து ரொம்ப குளுமையாக இருக்கும். இன்றைக்கி ஏசி ஏசின்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல ம மரங்களை நம்ம எல்லாருமே அழிச்சிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் உண்மை என்னன்னா இப்போல்லாம் மரமெல்லாம் யாருமே நடுறதே இல்லை. இனிமேல் வரக்கூடிய காலங்களையாவது மரம் நடுவோம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி வெயில் தாக்கத்துலேருந்து இனிமேலாவது நம்மளை பாதுகாத்துக்கிட பார்ப்போம் நண்பா. தமிழகம் முழுவதும் KK builders அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்தி வந்துட்டுருக்கேன். உங்கள் பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடை கட்டி கொடுக்குறது, ஆல்ட்ரேஷன் வேலை, பெயிண்டிங் வேலை, இந்த மாதிரி waterproofing வேலைகள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களோட உதவி தேவைப்பட்டாலும் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க நண்பா. நன்றி.